வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசிக் கொண்டிருப்பது Jothida Mitran சங்கர நாராயணன். கண் திருஷ்டி, இதை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். முழு நூல்களில் பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டி பத்தி நிறைய விஷயங்கள் இருக்கிற மாதிரி தெரியல. ஆனாலும் பிரசன்ன மார்க்கத்துல இந்த திருஷ்டி பாதா அப்படிங்கிற மாதிரி நிறைய கருத்துக்கள் ஆய்வுகள்லாம் இருக்கு. இப்போ அதை பத்தி நம்ம பேச போறதுல ஒரு பாரம்பரிய வேத ஜோதிட முறையில ஒரு ஜாதகத்தை அணுகும் பொழுது இந்த ஜாதகருக்கு கண் திருஷ்டி மூலமா பாதிப்பு வருமா வராதா, அதை பத்தி தான் அந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். நம்ம ஊர்ல வந்து ஒரு சொல்லாடல் உண்டு. என்ன சொல்லாடல்னா, கல்லடி பட்டாலும் பட்டலாம், கண்ணடி படக்கூடாது அப்படிம்பாங்க. அது உண்மைதாங்க. இப்போ ஒரு மனுஷருக்கு வந்து உடம்புல ஒரு நோய், உதாரணத்துக்கு காய்ச்சல்னு வச்சுங்களேன், தொட்டு பார்த்தா உடம்பு சூடா இருக்கும், ஸோ காய்ச்சல் இருக்கு கண்டுபிடிச்சிடலாம். தலை வலிக்கிறதுனா தலை பாரமா இருக்கு அப்படிம்பாங்க, தலைவலி இருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம். ஆனா கண் திருஷ்டி பட்டதுன்னா அதுக்கு ஏதாவது ஒரு சிம்டம்ஸ் இருக்குமா அப்படின்னா ரொம்ப ரொம்ப குறைவு தான். இந்த கண் திருஷ்டிங்கிறது என்ன ஆகும்னா, ஒரு மனசளவுல ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி அந்த உடலையும் மனதையும் செயல்பட விடாம பண்ணக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த கண் திருஷ்டிக்கு உண்டு. இதை பத்தி தான் அந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். முதல்ல வந்து நம்ம சரீரம் எடுத்தாச்சுன்னா திரய சரீரம் அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்ட் இருக்கு. அதை பத்தி அதிகமா நான் பேசல. பட் என்னன்னா ஸ்தூலம் சூக்ஷ்மம் இதை பத்தி லைட்டா ஒரு இது. ஸ்தூல சரீரம்னு ஒன்று இருக்கு, சூக்ஷ்ம சரீரம்னு ஒன்று இருக்கு. ஸ்தூல சரீரம்ங்கிறது வந்து நம்ம பார்க்கக்கூடிய கண்களால் பார்க்கக்கூடிய இந்த உடம்பை நம்ம தொட்டு பார்க்கலாம், கிள்ளி பார்க்கலாம். இதுதான் இந்த ஸ்தூல சரீரம். ஆனால் சூக்ஷ்ம சரீரம்ங்கிறது வந்து it is a prana form of energy, அதாவது energy form of the body. அந்த சூக்ஷ்ம சரீரம் வந்து பிராணசக்தி இருக்கும். அந்த சக்தியில வந்து ஏதாவது ஒரு தடைகள் வந்ததுன்னா நம்மளுடைய இயக்கங்கள் வந்து ஒழுங்கா இருக்காது. அந்த இயக்கங்கள் வந்து நம்ம மனதளவிலும் இருக்கலாம், உடலிலும் இருக்கலாம். ஸோ இந்த கந்திருஷ்டிங்கிறது என்ன பண்றதுன்னா அந்த பிராணா சரீரத்தை, அந்த பிராண சக்தி, அதை தான் கொஞ்சம் தாக்குதல் கொடுக்கறது. எல்லாருக்கும் இந்த கந்திருஷ்டி பாதிப்பு வருமானா வராது, ஒரு சில பேருக்கு தான் வரும். உதாரணத்திற்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகர் நல்ல நிலையில இருப்பார், அதே மாதிரி இன்னொரு ஜாதகர் அவர் நல்ல நிலையில இருக்கார். ஆனா ஒருத்தருக்கு வந்து கந்திருஷ்டி பாதிப்பு வந்து அவர் இருக்கக்கூடிய நிலையில இருந்து கீழே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இன்னொருத்தர் அப்படியே இருந்து வளர்ந்துட்டே போயிட்டு இருப்பார். இதெல்லாம் அந்த ஜாதக அமைப்பு தான். சரி, இப்போ ஜோதிட ரீதியா எப்படி நம்ம இதை கண்டுபிடிக்கிறது? நவகிரகங்கள்ல முக்கியமான கிரகம் சூரியன். சூரியனை வந்து ஆத்மகாரகன் அப்படிங்கிறோம். அதே மாதிரி சந்திரனை வந்து உடல்காரகன், மனோகாரகன் அப்படிங்கிறோம். ஸோ ஒரு ஜாதகத்துல சூரியன் சந்திரன் இவ ரெண்டு பேரும் வலுவாக இருக்கணும். வலுவாக இருக்கும் பட்சத்துல இந்த கந்திருஷ்டினால பெரிய பாதிப்பு வருமானம் வராது. அதாவது சூரியன், அந்த சூரியனாகப்பட்டவர் லக்னத்திற்கு 6ஆம் பாவம், 8ஆம் பாவம், 12ஆம் பாவம், இந்த பாவங்கள்ல போய் இருந்து அந்த சூரியனுக்கு சனி ராகு இந்த ரெண்டு கிரகங்களுடைய ஒரு இணைவு அல்லது பார்வை அல்லது தாக்கம் இருக்கும் பட்சத்துல அந்த சூரியன் அங்க வலுவிழக்கிறார். அதே மாதிரி சந்திரன், இந்த உடல்காரகன் மனோகாரகன் அப்படிங்கக்கூடிய சந்திரன், அவரும் வந்து லக்னத்துக்கு 6, 8, 12 சென்று அந்த சந்திரனுக்கு சனியுடைய தாக்கமோ அல்லது ராகு உடைய தாக்கமோ இருக்கும்பொழுது அந்த சந்திரன் பலவீனப்பட்டு இந்த மாதிரிப்பட்ட கண் திருஷ்டி தோஷங்களுக்கு ஆட்படக்கூடிய ஜாதக அமைப்பா இருக்கு. அதே போல அந்த ஜாதகத்துல லக்னாதிபதியானவரும் 6, 8, 12 சென்று அவருக்கும் இந்த மாதிரி சனி ராகு தொடர்பு பெறும் பொழுது அந்த ஜாதகர் கண்டிப்பாக கண் திருஷ்டிக்கு உள்ளாவார் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு அனுமானம் அல்லது கணிப்பு. இந்த கருத்து மற்றும் இந்த டாபிக் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டான டாபிக், ரைட்? இதுல வந்து கருத்து பேதங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கலாம். ஆனா என்னுடைய ஆய்வுல நான் என் ஜோதிட நண்பர்களுடன் பேசி அவர்களோட பேசும்போது பல தகவல் பரிமாற்றம் பண்ணும்போது கிடைத்த தகவல் தான் இது. ஒரு சில ஜாதகத்துல பலன் சொல்லும் போதும் அவங்களுக்கு சொல்லும்போது கரெக்டா இருந்திருக்கு. ஸோ இந்த கண் திருஷ்டியை போக்குறதுக்கு ஒவ்வொரு வீட்லயும் அந்த சுத்தி போடுறதெல்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் நீங்க ரெகுலரா பண்ணிட்டு இருங்க. ஸோ ஒரு ஜாதகத்தில் கண் திருஷ்டியால் பாதிக்கப்படும் அமைப்பு அப்படின்னு பார்த்தாச்சுன்னா சூரியன் மற்றும் சந்திரர்கள் மற்றும் லக்னாதிபதி இவ 6, 8, 12 சென்று அவர்களுக்கு வந்து சனி மற்றும் ராகுவின் தாக்கம் ஏற்படும் பட்சத்தில் கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு கண் திருஷ்டியினால் ஒரு தோஷம் அல்லது ஒரு ஒரு நிலை தடுமாட்டம் வரும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்தை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. என்னை பின்தொடர்ந்து வருவதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.